வணக்கம். இன்னைக்கு ஒரு சிறுகதை படித்தேன், ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதை உங்ககிட்ட சொல்லலாம் அப்படின்றக்காண்டி தான் இந்த வீடியோ பதிவு. கதை தொடங்குறப்ப அம்மா வச்சு தொடங்குது. அம்மா வயசானவங்க, உடல் நலம் இல்லாதவங்க, அவங்க வெளில நடமாட்டமே குறைஞ்சிருச்சு. அவங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலும் டாக்டர் வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு போவார் அப்படின்னு தான் தொடங்குது. ஏன்னா அவங்கள கார்லேயோ ஆட்டோலேயோ வச்சு பயணம் பண்ணி கூட்டி போக முடியாது அப்படின்னு. அப்போ அதுக்கடுத்து அப்பாவை அறிமுகப்படுத்துகிறாங்க. அப்பா வந்து அம்மாவை சாகிற வரைக்கும் நல்லா பார்த்துக்கிட்டாரு. அம்மா வந்து கோவப்பட்டு எல்லாம் திட்டுனாலும் அப்பா பொறுமையாக போவார். வாடி போடின்னு கூட சொன்னதில்லை. பேரையே செல்லமாக தான் கூப்பிடுவார். அடிக்கடி இன்னொரு இதுவும் சொல்லுவார், எனக்கு அவ ஏன் எனக்கு முன்னாடி அவள் போயிடணும், அப்போ தான் நல்லது, இல்லைன்னா அவளுக்கு இங்கே இப்போ அவள் நான் இல்லாமல் அவளால் வாழ முடியாது, அவளால் சமாளிக்க முடியாது இந்த உலகத்தை அப்படின்னு அவருடைய ஆசையவும் பதிவு செய்கிறாங்க. ஒரு விவசாய குடும்பம். விவசாய குடும்பத்தில் என்னதான் வ வயல் மாடு ஆடு இருந்தாலுமே இன்னொரு வருமானம் தேவைனால அவங்க அப்பா பெட்டி கடை வச்சுருந்தா பதிவு பண்ணுறாங்க. பாருங்கள் இந்த கதையில் என்னென்ன வருதுன்னு பதிவு பண்ணுறாங்க. கடைசியில் விதி பயனில் அவங்க அப்பா முன்னாடியே இறந்துடுறாரு. ஆனால் அம்மா வந்து வயசாகி இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நாலு பெண் குழந்தைகள், ரெண்டு பையன். இந்த கதை சொல்கிற பெரிய மூத்த அண்ணன் தான் இந்த கதையை சொல்லிட்டு வர்றாரு. அப்போது இந்த அம்மாவுக்கு என்ன ஆனா காலே வளைஞ்சிருச்சு அப்படின்றாங்க. இது வந்து இந்த கிராமத்து மனிதர்களை பார்க்கும்போது தெரியும். ஒரு காலத்தில் கம்பீரமாக நடந்தவங்க கொஞ்சம் நாளாக நாளாக சில உடல் நல குறைபாடுனால குனிஞ்சு நடப்பாங்க, கூன் விழுந்து நடப்பாங்க, கால் வளைஞ்சிருக்கும். இதெல்லாம் அருமையாக காட்சிப்படுத்தியிருக்காரு. கால் வளைஞ்சிரும், அதனால நடமாட்டம் குறைஞ்சிரும். ஒரு காலத்தில் எப்படி நடந்தே தெரிஞ்சவங்க நடமாட்டம் குறைஞ்சு வீட்டில் இருக்கிறப்ப அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்றதையும் பதிவு பண்ணுறாங்க. அதுக்கடுத்து இந்த குடும்பத்தில் இருக்க இந்த பெண்களும் இந்த பசங்களும் இந்த குடும்ப சொத்தை எப்படி பிரிச்சுக்கிட்டாங்க, அது இவங்க தம்பி என்னதான் இருந்தாலும் அண்ணன்ட்ட கேட்டு தான் செய்கிறாரு. அண்ணனை வர சொல்றாரு, அம்மாவை கூட்டி போக, நீ சொன்னா தான் கேட்கும்னு. அப்போ எதுக்காகனா அந்த அம்மா வந்து தன்னுடைய தம்பியை பார்க்கணும்னு விருப்பப்படுது, இந்த பசங்களோட தாய் மாமனை. அப்போ அடுத்த பின்னாடி இன்னும் கொஞ்சம் பின்னாடி போறாங்க. அப்போ அவங்களுக்குள்ளான முன் முன்னாடி ஏற்பட்ட பகை என்னன்னு சொல்லாம ஒரு பகை இருக்கு, ஒரு கோபம் மனஸ்தாபம் இருக்கு அப்படின்னு சொல்லி, இருந்தாலும் கூட பிறந்த பிறப்பு இல்லையா, தம்பியை பார்க்கணும்னு அந்த அம்மா ஆசைப்படுது. அதுக்காக ஆஹ் சொல்லுது சின்ன மகன்ட்ட, என்னை கூட்டு போடான்னு. நல்லா முடியாதுன்ட்டு அவங்க அண்ணன் சொன்னா தான் கேட்பாருன்னு அண்ணன்ட்ட சொல்றாரு. அண்ணன் சொல்றாரு, நான் வந்து கூட்டி போறேம்மா அப்படின்னு. கூட்டி போறப்ப இன்னொரு காட்சி, அங்க ம அம்மா வந்து கார்ல ஏத்தணும். கார்ல ஏத்தி உட்கார வைக்கிறப்ப அந்த தம்பி கல்யாணம் பண்ணிருக்கிறது அவங்க சொந்தக்கார பொண்ணு, நாத்தனா மக அப்படின்றப்ப அதுக்கு உரிமை இருக்கு. நாத்தனா அத்தைக்காரி மேல உரிமைனால அது வந்து மாமியாரா இருந்தாலும் எல்லாம் திட்டி தான் ஏத்துது. நீ இப்ப இருக்கிற இதுக்கு போகணுமா, உன்னை வந்து பார்த்தாங்களா அவங்க அப்படி இப்படின்னு திட்டிக்கிட்டு ஏத்துது. அதையும் இவங்க சிரிச்சுக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே இந்த அம்மா ஏத்துக்குருவாங்க. ஏன்னா உறவு முறை அவங்களுக்கு உரிமை இருக்கு அப்படின்னு. வேற மருமக பேசுனா சண்டையாயிரும், அவளுக்கு உரிமை இருக்கு அப்படின்னு. அது எல்லாமே ரொம்ப அழகா அந்த அந்த வாழ்வியலின் அழகை அப்படி ரொம்ப அழகா காட்டிட்டே வர்றாரு தன்னுடைய எழுத்துல. பார்க்க காட்சிகள் அப்படி விரியுது.
கண்ணு முன்னாடி. சரின்ட்டு ஏறி போகும்போதும் நேராக காரில் ஏறினாங்க. மாமா வீட்டுக்கு போனாங்கன்னு இல்லை, போகையில் ஒரு இடத்துல நிறுத்தி ஏதாவது சாப்பிட்லாமா, டீ சாப்பிட்லாமா, இல்லை சர்பத்து இது குடிக்கலாம், இப்படி கண்டிப்பாக ஒரு பயணத்தில் என்ன நடக்குமோ அது அப்படி அழகாக ஒரு வரியில காமிச்சிட்டு அங்கே போயிடுறாங்க. அங்கே போனதும் அந்த ஊருக்குள்ளே நுழையும் போதே பிறந்த ஊரில் அந்த அம்மாவுக்கு தம்பியை பார்க்க போதுன்னா பிறந்த ஊருக்குள்ளே போகிறதுமே அந்த அம்மாவுக்கு பழைய நினைவுகள் வருது. இந்த இடத்துல ஒரு முனீஸ்வரன் கோயிலை பார்க்கவும் இது நல்லா தெரியும். நம்ம கிராமத்துக்குள்ள நுழைஞ்சமே சாமியை பார்த்தா டக்குன்னு தானாக கையெடுத்து கும்பிட்டுரும். அந்த அம்மா கும்பிடும் முனீஸ்வரன் கோயிலை பார்த்து, கண்ணில் தண்ணி வரும். அதுக்கடுத்து தம்பியை, உடல்நலம் இல்லாத தம்பியை பார்க்க போகுது. பார்க்க போகும்போது அந்த இதை விட்டு இறக்கும் போது அவங்க சொந்தக்காரர் ஒருத்தர் வந்து இந்த அம்மாவை வந்து இறங்குவார். இவன் யாருன்னு தெரியுதா, இவர் இன்னாருடைய மகன், உனக்கு சித்தப்பா முறை வேணும். அப்போ அவர் சொல்லுவார், தம்பி உன் தம்பி பார்த்தானா என்னை விட மாட்டேன், இதெல்லாம் வாங்கி கொடுப்பேன். உன் தங்கச்சி பார்த்தா என்னை விடாது சித்தப்பான்னு பேசிட்டு தான் போகணும்னு அவர் அதுக்குள்ள அந்த உறவின் நெருக்கத்தை சொல்லிட்டு அவர் ஆடு பத்திட்டு போயிடுவார். அப்போ போகும்போதே மகன் கண்டிஷன் போடுவார், இங்க பாரு உன் தம்பியை பார்க்கணும்னு நீ போற தாய் மாமனை, ஆனா நான் உள்ள எல்லாம் வரமாட்டேன், இறக்கி விடுவேன், நீ போயிட்டு வரணும். அப்புறம் அங்க வந்துட்டு என்னை உள்ளவா அப்படின்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு கண்டிஷனோட தான் போறாரு. சரி சரின்ட்டு போகுது அந்த அம்மா இறங்கி அதுவும் உள்ள போயிடுது. சரின்னு போன பிறகு இந்த பெரிய பையன் அம்மாவை உள்ள அனுப்பி விட்டுட்டு தன் மனைவியை துணைக்கு அனுப்பிட்டு இவர் கார்ல உட்காந்துருக்கும் போது அப்படியே ஞாபகம் வருது. மாமாவோட விளையாண்டது, திருவிழாவுக்கு போனது எல்லாம் ஞாபகம் வந்து கண்ணீர் வந்து இவரும் போய் மாமாவை பார்க்க போறதா ஒரு கதை. இதுல என்ன நான் ரொம்ப ரசிச்சு ரசிச்சு ப படிச்சேன்னா, இதுல பத்தி பத்தியா இருக்கு, நீங்க படிச்சு பாருங்க. ஒவ்வொரு இடத்துலையும் அந்த டீட்டெயில் ரொம்ப தெளிவா, ஒரு கிராமம், ஒரு பாதை, அதுல இருக்கிற மரம் சரி, அவங்க பயன்படுத்துகிற கருவிகள், வாங்கருவா, எல்லாமே, அருவா கம்பு, இது எல்லாத்தையும் இது இதெல்லாம் இப்போ பல பேர் பேர் மறந்து போயிடுது. இது எல்லாம் பதிவு பண்ணிக்கிட்டே வர்றாங்க. ஒரு உறவு முறையில் இருக்கிற சொந்த நாத்தனா பொண்ணுக்கு இருக்க உரிமை மற்றவங்களுக்கு இல்லாதது, இப்படி என்னென்ன சொல்லணுமோ ஒரு சிறுகதைக்குள்ள இவ்வளவு விஷயங்களா, ஒரு ஒரு சம்சாரி குடும்பத்தோடைய ஒட்டுமொத்த வாழ்வியலையும் அதில் எந்தவித எதிர்மறையான ஒரு இதை விதிக்காம, பகைய அவங்க அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு ஒரு தடவை திட்டுற மாதிரி அது மாதிரிலாம் இல்லாம ரொம்ப நேரம் ஒரு அருமையான கதையை படிச்சு முடிச்சேன். கதையின் பெயர் அறுகு, எழுதியவர் பரிவை சே குமார். இன்னைக்கு நடுகன்ற இணையதளத்துல இது இன்னைக்கு பதிவா போட்டிருக்காங்க இந்த சிறுகதையை. நான் இந்த வீடியோ போட்ட பிறகு கமெண்ட்ல கூட அந்த லிங்க் போடுறேன். அந்த சிறுகதை நீங்களும் படிச்சு பாருங்க.
ஒரு படிக்க தொடங்கினா கண்டிப்பாக படித்து முடிச்சுட்டு தான் நிறுத்துவோம் இந்த சிறுகதையை. கொஞ்சம் சிறு ஒரு எட்டு பக்கம் வருது பிரிண்ட் எடுத்து பார்க்கும்போது. ஆனால் ரொம்ப அருமையாக இருக்கும். கிராமத்தின் வாசனை அறியவும், அந்த மக்கள் வெளியில் போய் வேலைக்கு போய் வேறு வேறு இடங்கள்ல இருந்தாலும் தன்னுடைய பூர்வீகத்தோடையும் பெற்றோர்களோடையும் எப்படி இருக்கிறாங்கன்றத ஒரு பார்வை பார்க்கணும்னா இந்த கதையை படிக்கலாம். அறுகு சமீப காலத்தில் நான் படித்த மிகச்சிறந்த சிறுகதை. சூப்பர் குமார், அருமை, வாழ்த்துக்கள்.